ஐயா மோடி அவர் செரமோனி ஃபங்க்ஷன் அப்போ நக்கலா ஒரு சமாச்சாரத்தை அப்படியே அள்ளி இறைச்சிட்டு போனார். அவர் எந்த தைரியத்தில் இறைச்சார்னா, அவங்க மட்டுமே இதை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு பேச மாட்டாங்க, நம்மளும் தான், அதனால என்னத்தை வேணாலும் பேசி வைப்போம்னு இஷ்டத்துக்கு பேசினார். இன்னைக்கு ஐயா இறைச்சது எந்திரிச்சு நின்று பதிலுக்கு ஐயாவை பார்த்து அப்படியே முறைச்சு நிற்குது. என்னை தானே பேசுன, இப்போ பேசு அப்படின்ற மாதிரியே பேசுதுப்பா. எலெக்ஷன் ப்ராசஸும் இந்த இவிஎம் மிஷின் இருக்குல்ல, அதை பற்றி தான். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது தொகுதி, அந்த ஐம்பத்தி நாலு இன்ச்சு இருக்குல்ல, அந்த நெஞ்சுக்கு மேலே தலையில கத்தியாட்டும் தொங்கிக்கிட்டு இருக்கான். எந்த நேரம் வேணாலும் அறுந்துக்கிட்டு உள்ளே இறங்கலாம். ஆனால் இறங்குச்சு, கதை முடிஞ்சிச்சு. இரநூத்தி நாற்பது தொகுதி ஜெயிச்சேன்னு சொல்லி நெஞ்சில் அடிச்சு, அதாவது மார் தட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அந்த இரநூத்தி நாற்பதுல நூற்றி நாற்பதுக்கு தூக்கி ஊதி இருக்காங்களாம். பார்த்துருவோமா? மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கோப்பு. ஏப்பா எலெக்ஷனும் முடிஞ்சு போச்சு, அவங்களும் ஜெயிச்சுட்டாங்க, ஆட்சியையும் அமைச்சிட்டாங்க, அமைச்சரவையை பிரிச்சுட்டாங்க. இந்த நேரத்தில் ஏப்பா தேவையில்லாமல் இந்த பிரச்சனையை கிளப்புறிய அப்படின்னு சில பேர் கேட்கலாம். கரெக்டு தான், எலெக்ஷன் முடிஞ்சிச்சு தான், ஆட்சியை பிடிச்சிட்டாங்க தான். ஆனால் நான் போட்ட ஓட்டு எங்கே கேட்குறானே அவன், எங்கடா போச்சு? கஷ்டப்பட்டு கிளம்பி வந்து கால் கடுக்க நின்று வெயிலில் நான் வந்து போட்டேன்ல ஓட்டு, அந்த ஓட்டு எங்கே? இப்போ அவனுக்கு யார் சார் பதில் சொல்ல? அவங்கெல்லாம் போட்டதுனால தானே இவங்க ஜெயிச்சாங்க, இவங்க தோத்தாங்க. போட்டு அதை எண்ணி அதுக்கப்புறம் ஒரு முடிவுக்கு வந்ததுக்கப்புறம் தானே மேலே போய் உட்காந்துருக்காங்க. அதை முழுசாக அந்த முடிவை தெரியணுமா தெரிய வேண்டாமா? இப்போ அவன் போட்ட ஓட்டுக்கு மட்டும் கணக்கு கேட்கல, சில இடங்கள்ல இவங்கெல்லாம் ஜெயிச்சது செல்லாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு அந்த ஓட்டு வித்தியாசங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் உட்கார்ந்துருக்கான். தமிழ்நாடு உட்பட தமிழ்நாடு உட்பட அந்த வேலையை காமிச்சிருக்கு. ஐயா ஒன்று ரெண்டு கணக்கில் மிஸ் ஆகுங்க, அது மனுஷன் போடுற கணக்கில் கூட மிஸ் ஆகும். ஆனால் அந்த ஒன்று ரெண்டு கூட மிஷினில் போடுற கணக்கு எப்படி மிஸ் ஆகும்? இப்போ ஒரு தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட வாக்காளர்கள் இருக்காங்க, ஒரு ஐயாயிரம் பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், வேணாம் அஞ்சு லட்சம் பேர் இருக்காங்கன்னு வைங்க. அந்த அஞ்சு லட்சம் பேரில் வெறும் ஒரு லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டாங்க, ஏற்றுக்கலாம். மீதி நாலு லட்சம் பேர் அவங்க எக்கடை கட்டு போகிறாங்க. ஆனால் ஒரு லட்சம் பேர் ஓட்டு போட்டான்ல, அந்த ஒரு லட்சம் பேர் போட்ட ஓட்டில் எல்லாத்தையும் எண்ணி பார்த்தா, இன்க்ளூடிங் நோட்டாவை முதற்கொண்டு எண்ணி பார்த்தா ஒரு லட்சமும் டேலி ஆகணுமா ஆகக்கூடாதா? மிஷினில் தானே போடுறாங்க, வேறு எதுலேயும் போடல. அது எப்படி அது ஒரு லட்சம் ஓட்டு விழுந்த இடத்துல ஒரு லட்சத்தி ஒன்று விழுகும், இல்லை ஒம்ப தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது விழுகும். விழுந்தது ஒரு லட்சம்ல, அந்த ஒரு லட்சத்துக்கு கணக்கு வேணும்ல. ஒன்று போனாலே என்ன பதறுது ஐயா? ஒத்த ஓட்டால பாராளுமன்றத்தில் மொத்த ஆட்சியும் கவுந்த கதையெல்லாம் இருக்குங்க.
அப்படி இருக்கிறப்ப இவ்வளோ ஓட்டு டிஃப்ரென்ஸில் எங்கே போய் விடுறது? இதைத்தான் இன்னைக்கு நேரத்து இல்லை, காலாகாலமாக கேட்குறாங்க. இந்த லட்சணத்தில் எங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா, நீங்கள் இவ்வளோதான் எங்களை நம்புவீங்களா அப்படின்னு டயலாக்கெல்லாம் வேற அடித்தாங்க. இந்த லட்சணத்தில் உங்களை நாங்கள் எப்படி நம்புறது? இதில் இன்னொரு கேள்வியை வேற, அதான் இதுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. நியாயமான மனுஷனாக இருந்தால் என்ன பண்ணணும்? சரிப்பா உங்களுக்கு என்ன இந்த இதெல்லாம் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது, அவ்வளோதானே, எண்ணிட்டா போச்சு, மறுபடியும் எண்ணிடுவோம், டேலி ஆகிற வரைக்கும் எண்ணுவோம், அதை பற்றி என்ன அப்படின்னு சொன்னால் அது மனு அப்போ நம்பிக்கை வரும். இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏங்க அவர் ஜெயிச்சிருக்காரு, இவர் தோத்துருக்காரு, இவங்களுக்கு இடையில இடப்பட்டது அதிகமாக ஒரு வேளை அந்த கவுண்டிங் இருந்துச்சுன்னா, அதாவது ஒருத்தன் வந்து ஒரு பத்து வாக்கு வாங்கியிருக்கான், இன்னொருத்தன் அஞ்சு வாக்கு வாங்கியிருக்கான், அஞ்சு டிஃப்ரென்ஸு. ஆனால் இங்கே எண்ணப்படாத எக்ஸ்ட்ரா இருக்கிற ஓட்டு ஆறு இருக்குது, அப்போ தான் நான் எண்ணுவேன். ஆனால் மூணு வந்துச்சுன்னா நான் எண்ண மாட்டேன், ஏன்னா தோத்தது தோத்தது தானே. என்றதுக்கு ஓட்டு போகிற எங்களுக்கே ஒன்றும் வழி இல்லை, உனக்கு என்றதுக்கு என்ன வலிக்குது அப்படின்னு கேட்குறாங்க சார். அதை கரெக்டாக அதுக்கு தானே நீ இருக்கிற, அதை தவிர வேற ஏதாச்சும் வேலை உனக்கு இருக்கா? வேற இல்லைப்பா, இதை தவிர வேற முக்கியமான வேலையெல்லாம் எனக்கு இருக்குப்பா, என்னால் இதெல்லாம் பார்க்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லுங்க, பேசாமல் கேட்டு போகிறேன். இதெல்லாம் எங்களால் வந்து கவனிக்க முடியாது. உண்மையில நீதிமன்றத்தை தாண்டி ஒரு துறை மேலே இந்திய மக்கள் மொத்தமும் மொத்த மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னா வச்சிருந்தாங்கன்னா அது எலெக்ஷன் கமிஷன் தான். ஆனால் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் மேலே யாருக்கும் பிரச்சனை இல்லை. அந்த எலெக்ஷன் கமிஷன் ஒரு ப்ராசஸ் கொண்டு வர்றாங்க இல்லைங்களா, ஒரு வட்டத்துக்குள்ளே நம்மளை அடக்குறாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல தான் நமக்கு அப்படியே அவங்கள திட்டணும் போல இருக்கு. ஏன் பண்ண மாட்டேங்க? அதாவது இப்போ ஒரு ஓட்டு போடுறான், ஒரு பேப்பரில் குத்தி ஓட்டு போடுறேன், நான் குத்துறேன் போடுறேன், அது போய் சேருது, பொட்டிகளை விழுது என்றாங்க. இவ்வளவுதான் விஷயம். ஆனால் நீங்கள் இப்போ வச்சிருக்க எலெக்ஷன் முறை, நான் போடுறேன், அந்த ஓட்டு என் கண்ணு முன்னாடி இந்த பக்கம் ஸ்லிப்பாக விழுது, உள்ளே போய் எங்கேயோ சேருது, அது ஒரிஜினலாக நான் போட்டவனு தான் சேர்ந்துச்சா இல்லையான்ற ஒரு டவுட்டு இவ்வளோ நாள் இருக்கிறப்ப அந்த டவுட்டை நீங்கள் கிளியர் பண்ணால் என்னன்னு தான் கேட்குறாங்க. ஐயா வித்தியாசம் வரல, எந்த மிஸ் ஆகாது, கால்குலேஷன் எங்கேயுமே தப்பாக இருக்காது. இந்த கட்டை விரல் இருக்குல்ல, இந்த கட்டை விரலை இங்கே வர வைக்கிற பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி திருப்புவாங்க. அந்த மேஜிக்கை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் கை கட்டை விரலை காமிச்சு கால் கட்டை விரலை எப்பறம் தூக்கி காமிக்க முடியும்? அந்த இடத்துல எப்படி அது செட் ஆகும்? அதை எப்படி நான் ஒத்துக்குவேன்? இந்த கட்டை விரல் இந்த கட்டை விரல் ஒன்றுன்ட்டு ஆக மொத்தம் கட்டை விரல் தானடா அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ரெண்டுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. இப்போ அந்த டிஃப்ரென்ஸை சொல்கிறேன். நூற்றி நாற்பது தொகுதி இருக்காங்க இல்லை, இதில் கூட இருக்கிறது மட்டும் இல்லை, குறைச்சி இருக்கிறது இருக்குது. கூட போன வாக்குகள் இருக்குது, கம்மியான வாக்குகள் இருக்குது. முதல்ல அந்த இது கூட போன வாக்குகள் அஸ்ஸாமில், அதுக்கப்புறம் வந்து மத்திய பிரதேசத்தில், இன்னும் நிறைய இடங்கள்ல. இப்போ அஸ்ஸாம்லலாம் வந்து மூவாயிரத்தி எண்ணூற்றி பதினோரு வாக்குகள் வித்தியாசமாக.
அதாவது விழுந்ததை விட அதிகபட்சமா நம்ம திருவள்ளூர்ல பதினாறாயிரம் வாக்குகள் கம்மியா. இதெல்லாம் தேடி பிடிச்சி ஊடகங்கள் கொண்டாந்து கொட்டுது. ஆனா என்னதான் கொட்டுனாலும் இந்த ஊடகத்துக்கு இப்ப ஏன் இந்த தேவையில்லாத வேலை? எலெக்ஷன் கமிஷன் எந்த அளவுக்கு ஊதி இருக்குன்னு நாங்கள் பார்க்க வேண்டாம். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நல்லாவே ஊதி இருக்காப்பா. பதினாறாயிரம் ஓட்டு மிஸ்ஸிங்கப்பா. ஒரு மனுஷன் லீடிங்க தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக வந்து ஜெயிச்சவர் சசிகாந்த் செந்தில் ஐயா. அவருக்கு ஒரு பதினாறு வாக்கு பதினாறாயிரம் வாக்கு எக்ஸ்ட்ரா போச்சுன்னா அது அவரோட லிஸ்ட்ல சேரும்ல. ஒவ்வொரு வாக்குக்கும் இங்கே உட்காந்து பிச்சை எடுக்கிற நிலைமை இருக்கு. பதினாறாயிரம் வாக்கு விட்டுவிட்டு உட்காந்துருக்காங்க. அத்தை விடுங்க, அது கூட பரவாயில்ல. இதுல இவங்க எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு தொகுதி இதையும் அவங்களே தான் எடுத்து போட்டிருக்காங்க. நம்ம ஒன்று தேடியெல்லாம் கண்டுபிடிக்கல, அவங்க தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க. எலெக்ஷன் கமிஷன்லேருந்து அவங்க ரிப்போர்ட்ல எடுத்து எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்காங்க. நோண்டி இதை ஒரு வேலையா உட்காந்து பார்த்துருக்காங்க. யாருடா இதையெல்லாம் பார்க்க போறா அப்படின்னு நினச்சி எல்லாத்தையும் அப்டேட் பண்ணிட்டாங்க நேர்மையா. அதுல இருக்க அந்த ஓட்டை உடசல் எல்லாத்தையும் இன்டர்லிங்க் பண்ணி பார்த்து எடுத்து போட்டிருக்காங்க. இப்போ மும்பையில் இருக்கீங்கன்னு வைங்களேன், மொத்தம் பதிவான ஓட்டு ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பது வாக்குகள் பதிவான வாக்கு. பதிவான வாக்கு வித்ட்ரா பண்றப்ப எண்ணி பார்க்குறப்ப அதே ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி எண்பது தானே வரணும். இங்கே ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வந்திருக்கான். நல்லா கேட்டேங்க, அங்கே மும்பையில் அந்த தொகுதியில் அவங்க வாக்கு வித்தியாசம் நாற்பத்தி எட்டு வாக்குல ஜெயிச்சிருக்காங்க. நாற்பத்தி எட்டுங்க, நாற்பத்தி எட்டு ஆயிரம் உள்ள இல்லைங்க, நாற்பத்தி எட்டு. அங்கே அந்த சிண்டேவும் உத்தவ் தாக்கரே அவங்க ரெண்டு பேரோட கேண்டிடேட், சிண்டே கேண்டிடேட் நாற்பத்தி எட்டு வாக்குல ஜெயிச்சிருக்காரு. அப்படின்னா ஒரு வாக்கோட வேல்யூ எவ்வளவு? ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓட்டுல ஒவ்வொரு ஓட்டுமே கிட்டத்தட்ட அவ்வளோ வேல்யூ இருக்கு. நாற்பத்தெட்டு ஓட்டு, அதுல ரெண்டு ஓட்டு, அந்த ரெண்டு ஓட்டு அவர் மனசுக்கு இருக்கட்டுமே. அது எப்படி ரெண்டு ஓட்டு முதல்ல போகும், எக்ஸ்ட்ரா எப்படி வரும்? அதை விடுங்க, அது கூட பரவாயில்ல. ஜெய்ப்பூர்ல ஒரு தொகுதியில பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி பதினெட்டு வாக்கு மொத்த போலானது. ஆனா இவங்க கவுண்ட் பண்ணது பன்னெண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வாக்கு. அந்த தொகுதியில ஜெயிச்ச வாக்கு ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சு. பாதிக்கு பாதி கிட்டத்தட்ட இந்த இடத்துல இவன் ஜெயிச்சா, இந்த bjp கேண்டிடேட் ஜெயிச்சான்றது செல்லாது. இந்த இடத்த பொறுத்த வரைக்கும், இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் செல்லாது. எவ்வளவு வில்லத்தனம் அப்போ உள்ளுக்குள்ள நுழைஞ்சு. இந்த மாதிரி நூத்தி நாற்பது தொகுதியிலையும் ஆரம்பத்தில் கேட்டாங்கல்ல, ஒரு கோடி வாக்கு எக்ஸ்ட்ரா போகுது, எங்கடா போகுது எங்கடா போகுதுன்னு தான் போச்சு. இதில் குறைஞ்ச வாக்கையெல்லாம் கணக்கிலே எடுக்கலை. அதான் குறைஞ்ச வாக்கை எடுத்தாலும் அவங்க டிஸ்டர்பன்ஸு, கூடுன வாக்கை எடுத்தாலும் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸு. எந்த நம்பிக்கையில இந்த இப்போ மறுபடியும் இந்த நூற்றி நாற்பது, அது நூற்றி எழுபத்தாறு தொகுதின்றாங்க சார். ஆனால் நூற்றி நாற்பதுல கன்ஃபார்மாக இவங்க உள்ளுக்குள்ள வந்து ஆட்டையை கலைச்சிருக்காங்க, என்னமோ ஒன்று பண்ணியிருக்காங்க அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க. நூற்றி நாற்பது தொகுதியில் நூற்றி நாற்பது தொகுதி இப்போ தொங்கிக்கிட்டு இருக்கு. உண்மையா பொய்யா, எந்த அளவுக்கு இது வந்து நெசம், இவங்க எந்த அளவுக்கு இறங்கி இந்த வேலையை பா ஏன் எலெக்ஷன் கமிஷன் அமைதியாகவே உட்காந்து, இது இன்னைக்கு நேற்று வரலைங்க, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த எலெக்ஷனில் கேஸு போட்டாங்க, அந்த கேஸை எடுத்து நடத்திருக்கலாம், அதை நடத்தலை. அதை ஏன் நடத்தலைன்னு கேட்டால் நடத்துனா அப்படின்றாங்க. அவங்க நடத்துனது தெரிஞ்சு போயிரும்ல. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதே மாதிரி தான் கேட்குறாங்க, நடத்தலை. அப்புறம் எப்படி ஒவ்வொரு முறையும் நம்பிக்கை வரும்ன்றான். அப்புறம் ஓட்டு போட்டவன் அத்தனை பேர் இழிச்ச வாயன் தானே ஐயா. ஒரு ஓட்டு எக்ஸ்ட்ரா போனாலும் ஒரு ஓட்டு கம்மியாக போனாலும் அத்தனை பேர் ஓட்டு போட்ட அத்தனை பேரும் ஏமாற்றப்பட்டிருக்காங்கன்னு தான் அர்த்தம். அதுக்கு நீங்களே எலெக்ஷனை வச்சு நீங்களே ஓட்டை போட்டு போயிருக்க வேண்டியது தானே. அது என்றதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு சோம்பேறித்தனம்? ரீகவுண்டிங் பண்றதுல ஓட்டு போட்டவன் திருப்தியா இருப்பான்ல, அவன் திருப்தியா இருப்பானா மாட்டானா? அவன் திருப்திப்படுத்த தானே நீங்களும் வேலை பார்க்குறியா? ஆனால் அது உண்மையில அவங்க அவங்கள திருப்தி, ஓட்டு போட்டவங்களை திருப்திப்படுத்துறதுக்கு இவங்க வேலை. யார் உட்கார்றாங்களோ அவங்கள திருப்திப்படுத்துறது தான் வேலை பார்க்குறாங்கன்னு வெளியில பேச்சு வரும். அப்புறம் அதையெல்லாம் நீங்கள் பேசக்கூடாது, அப்படிலாம் நீங்கள் பேசுனா எங்களுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, எங்களை நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? அதை மட்டும் கேட்க தெரியுதுல்ல. ஆமாம் சந்தேகப்படுறோம், சந்தேகத்தை தீர்த்து வைங்க. ஆனால் சந்தேகத்தை தீர்த்து வைங்கப்பா. இவன் என்னை தப்பாக சொல்லிவிட்டான், இவன் எப்படி என்னை தப்பாக சொல்லலாம்? அவன்கிட்ட காமெடி எல்லாத்தையும் எடுத்து நம்மளாம் எவ்வளவு கிளீனு அப்படின்றது அவனுக்கு தெரியட்டும் என்றா மறுபடியும் ஓட்ட சொல்லுங்க. சந்தோ எங்களை திட்டிட்டு கெட்ட வார்த்தையில கூட திட்டிக்கிட்டு என்னங்கன்றான். அதை மறுபடியும் கொண்டு வாங்க. எப்படிங்க கால்குலேஷன் மிஸ் ஆகும்? அதைத்தான் இப்போ உட்காந்து கேட்குறாங்க. ஆனால் வெளியில் கேட்டால் நாங்கள்லாம் ரொம்ப நேர்மையாக இருக்கோம், நாங்கள்லாம் வந்து அப்படிலாம் எதுவும் கிடையாது, எங்களை போய் சந்தேகப்படுறது ஆண்டவனை சந்தேகப்படுறதுக்கு சமம், நாங்களும் அவதாரம் தான் அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன் அப்படின்றது வந்து நாம் கேட்ட எந்த கேள்விக்கும் பதில் இல்லை, கோர்ட்டில் கேட்குற எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. கோர்ட்டும் பாவம் அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாமல் சிக்கிக்கிட்டு இருக்கு. இவன் தப்பு அப்படின்ட்டோன்னா ஒட்டு மொத்த இந்தியாவோட இதுவும் கொலாப்ஸ் ஆகி போயிடும். உண்மை அதுதான். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இதை தான் நீ பண்ணியிருக்க அப்படின்ட்டுருவாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதைத்தான் நீ பண்ண, அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதுலையும் நீ இதைத்தான் பண்ண போற அப்படித்தானே அப்படின்ற ரேஞ்சுக்கு எல்லாம் ஒட்டு மொத்தமாக என்டையரா ஒரு சில பேர் பண்ற தப்பால மொத்தமாக யாரு மேலேயுமே நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதுக்கு பயந்துக்கிட்டு கோர்ட்டு ஒன்றும் சொல்லாமல் உட்காந்துருக்கு.
இவங்க பண்றதெல்லாம் கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சும், அப்பட்டமா தெரிஞ்சும், எங்க இதை நம்ம வந்து வெளியில கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் ஒட்டு மொத்தமா எல்லாமே உள்ளுக்குள்ள மூழ்கி போயிடும், யாருக்கு எது மேலேயுமே நம்பிக்கை இருக்காது அப்படின்ற ஒரே காரணத்தினால கோர்ட்டு வாயை மூடிட்டு பேசாம பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா கோர்ட்டு வேடிக்கை பார்க்கலாம், போட்டவங்க அதை ரொம்ப நாள் எல்லாத்தையும் அதான் சொல்லுவாங்க இல்லைங்களா, எல்லாரையும் எல்லா காலத்துலையும் எல்லாராலும் ஏமாற்ற முடியாது, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வெளியில வந்தே ஆகும். அன்னைக்கு மான கேடு கெட்டு நிற்பாங்க. ஆனால் இப்பயே கிட்டத்தட்ட மானக்கேடாக கெட்டு தான் நிற்கிறாங்க. இருந்தாலும் அதையெல்லாம் வெளியில வரப்ப காமிக்காம கொள்ளாம ரொம்ப ஏதோ இவங்கெல்லாம் வந்து நேராக கோடு போட்டு வாழ்கிற மாதிரியே பேசுவாங்க. ஒரு நாளைக்கு பெண்ட்டை கழட்டுவாங்க மொத்தமாக எல்லாருமே சேர்ந்து. கூடிய சீக்கிரம் அது நடக்கும். ஆனால் எல்லாரோடைய ஆசையும் எப்படி இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்காக ஒரு எதிர்கட்சி உட்கார்ந்து இருக்குது, அந்த எதிர்கட்சி இதை விடாமல் பிடிக்கணும். இதை விடாமல் பிடிச்சி இவங்க உண்மையிலே ஏதாவது கோல்மால் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நீங்களும் ஒத்துக்கிட்டு போயிடக்கூடாது, அப்படியே விட்டுட்டு போயிடக்கூடாது. அதையும் பார்த்துக்கோங்க. இழுத்து கொண்டாந்து மக்களுக்கு என்னன்னு தெரியப்படுத்தணும். அதுக்காகத்தான் நீங்கள் எதிர்கட்சியாக போய் இப்போ உட்கார்ந்து இருக்கீங்க. ஆட்சிக்கு வந்தால் மட்டும் பண்ணுறது இல்லை, எதிர்கட்சியாக இருக்கும் போது எல்லாத்தையும் பண்ணணும், பண்ண வைக்கணும். வைப்பீங்கன்னு நம்புகிறோம். அது உங்களுக்கு நல்லது. நன்றி.